யூசர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிசி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய, நல்லா வந்து டாப் ஸ்பீட் போடக்கூடிய ஒரு Bike கை தான் வந்து சூஸ் பண்ணுவார். ஆனால் ஒரு ஃபேமிலி மேன் அப்படின்னு வரப்போ Mileage வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு Bike கை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி 60,000 ரூபாய்க்குள்ளே வந்து அதிகமாக Mileage கொடுக்கக்கூடிய Bikes பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டிவிஎஸ் ஸ்போர்ட். இந்த Bike வந்து spoke wheel, alloy wheel, self start, kick start இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸில் வந்து இந்த Bike வந்து கிடைக்குது. 100 சிசி இன்ஜின், சிங்கிள் சிலிண்டர் இருக்குது, ஏர் கூல்டு இன்ஜின், 4 கியர்ஸ் இருக்குது இந்த Bike இல். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான். இந்த Bike ஓட பெட்ரோல் டேங்க் 12 லிட்டர். இந்த Bike ஓட விலை பார்த்தோம் அப்படின்னா 44,000லேருந்து 55,000 வரைக்கும் வந்து கிடைக்குது. இந்த Bike ஓட Mileage வந்து 90லேருந்து 95 கிலோமீட்டர். இந்த Bike வந்து ஒரு நார்மலாக எனக்கு ஸ்போக் வீல் போதும், கிக் ஸ்டார்ட் போதும் அப்படின்னா 45,000ல் இந்த Bike வந்து வாங்கிடலாம். இல்லை எனக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வேணும், அலாய் வீல் வேணும் அப்படின்னா வந்து 55,000 ரூபாய் ஆகும். அதனால தான் வந்து இந்த ப்ரைஸ் வேரியேஷன். அடுத்ததாக பஜாஜ் CT 100. இந்த Bike இல் வந்து 99 சிசி இன்ஜின் இருக்குது, சிங்கிள் சிலிண்டர் ஏர் கூல்டு, 4 gear இருக்குது இந்த Bike லையும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான். இந்த Bike ஓட பெட்ரோல் டேங்க் வந்து 10.5 லிட்டர். இந்த Bike ஓட விலை வந்து 39,000லேருந்து 42,000 வரைக்கும் வந்து கிடைக்குது. இந்த Bike ஓட Mileage பார்த்தோம் அப்படின்னா 85லேருந்து 90 கிலோமீட்டர் வந்து கொடுக்குது. அடுத்ததாக ஹீரோ பேஷன் ப்ரோ i3S. இந்த Bike இல் வந்து ட்ரம் பிரேக், டிஸ்க் பிரேக் இந்த மாதிரி வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸில் வந்து கிடைக்குது. ஸ்போக் வீல், அலாய் வீல் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லேயும் வந்து கிடைக்குது. இந்த Bike வந்து 97 சிசி சிங்கிள் சிலிண்டர், 4 கியர் இருக்குது, air cooled engine, front and back ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான் இந்த Bike லையும். பெட்ரோல் டேங்க் பார்த்தோம் அப்படின்னா 12 லிட்டரு, 12.5 லிட்ரு. இந்த Bike வந்து 59,000லேருந்து 64,000 வரைக்கும் வந்து கிடைக்குது. இந்த Bike ஓட Mileage பார்த்தோம் அப்படின்னா 80லேருந்து 85 கிலோமீட்டர் வந்து கொடுக்குது. அடுத்ததாக பஜாஜ் பிளாட்டினா. இந்த Bike இல் வந்து 102 சிசி இன்ஜின் இருக்குது, single cylinder, air cooled engine, 4 gear இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான். இந்த Bike ஓட பெட்ரோல் டேங்க்கு 11.5 லிட்ரு. இந்த Bike ஓட விலை வந்து 50,000லேருந்து 52,000 வரைக்கும் வந்து கிடைக்குது. இந்த Bike ஓட Mileage பார்த்தோம் அப்படின்னா 85லேருந்து 90 கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்குது. அடுத்ததாக ஹீரோ HF deluxe. இந்த Bike வந்து alloy wheel, spoke wheel, kick start, self start இந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் வந்து கிடைக்குது. இந்த Bike இல் வந்து 100 சிசி இன்ஜின் இருக்குது, சிங்கிள் சிலிண்டரு, 4 கியர் இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான். இந்த Bike ஓட பெட்ரோல் டேங்க்கு 10 லிட்ரு. இந்த Bike ஓட விலை வந்து 44,000லேருந்து 56,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. இந்த Bike ஓட Mileage வந்து 80லேருந்து 85 கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்குது. அடுத்ததாக ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். இந்த Bike வந்து kick start, alloy wheel, self start, spoke இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸில் வந்து கிடைக்குது. இந்த Bike ஓட சிசி வந்து 97 cc, single cylinder, air cooled engine தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான். இந்த Bike ஓட பெட்ரோல் டேங்க் வந்து 11 லிட்ரு. இந்த Bike வந்து 54,000லேருந்து 59,000 ரூபாய் வரைக்கும் வந்து கிடைக்குது. இந்த Bike ஓட Mileage பார்த்தோம் அப்படின்னா 75லேருந்து 80 கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்குது. எனக்கு வந்து மைலேஜும் கொடுக்கணும், அதே நேரத்தில் விலையும் வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறவங்களுக்கு இப்போ சொன்ன Bikes வந்து நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.